பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
எனக்கும் 93% எனக்கும் 90% நான் தியானம் பண்றேன், எனக்கு வருது, அவங்களுக்கு எப்படி வருதுச்சு? மாணவியா இருக்கும்போது, ஒரு ஸ்டூடெண்ட் டைம்ல இருக்கும்போது Meditation பண்றதால எப்படிலாம் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் ஈஸியா இருக்கும். பார்த்தோன்னே சந்து, நீ என்ன இங்க சென்னையில அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷனு. பிரமிட் வேலியில every month we use to spend 3 days together. பத்ரிஜியோட இருக்காரு. நான் பிடெக் ஐடி படித்ததால ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு நாங்கள் 2 பேரும் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மூடில் தான் இருந்தோம். சரி சார், ஓகே. ஸோ 6 months அப்படின்னு நினச்ச ஒரு ப்ராஜெக்ட் 3 monthsக்கு அப்புறம் this is your purpose of life, நீங்கள் 2 பேரும் இங்கே இருந்துருங்க, இங்கேருந்து எல்லாமே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். சரி சார் சொல்லிட்டு.
So Shalini, what about you? So you started doing this meditation 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க. உங்கள் படிப்பில் அது வந்து எப்படி அடுத்தடுத்த ஃப்யூச்சரில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது?
படிக்கிறதுக்கு முன்னாடி தியானம் பண்ணுறது, அதனால எனக்கு ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. அதே மாதிரி நான் வந்து 10th 87%, அதே மாதிரி 12th 92% வந்துச்சு. நான் என்னென்னா இது தியானத்தால தான் எனக்கு ஆச்சு அப்படின்றது ரொம்ப உறுதியாக நம்பிட்டு இருந்தேன். இந்த ரிசல்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு எனக்கும் 93% எனக்கும் 90% நான் தியானம் பண்ணுறேன், எனக்கு வருது, அவங்களுக்கு எப்படி வருதுச்சு? அவங்க தான் தியானம் பண்ணல, அப்போ நான் தியானத்தால் தான் இதெல்லாம் வருது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா இது கரெக்டா இல்லை நான் என்ன நானே பூஸ்ட் பண்ணிக்கிறேன்னா, நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தியானத்தால் தான் தியானத்தால் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நம்மளுக்கு அப்படி தோணுச்சா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அப்போது இந்த ஆன்சரும் எனக்கு Meditation ல கிடச்சிச்சு. என்னன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அவங்க 6 மணி நேரம் படித்தா நான் 2 மணி நேரம் தான் படிக்கிறேன், ஆனால் ரிசல்ட் சேமாக இருக்கு. ஸோ தியானம் அப்படின்றது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி, நம்ம இன்புட் எவ்வளோ கொடுத்தாலும் அவுட்புட்டு சேமாக வருது. அவங்க கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷனு, ஃபிசிக்ஸ்க்கு ஒரு டியூஷன், அந்த மாதிரி ரகரமாக எங்கெங்கேயோ போய் கஷ்டப்பட்டு படித்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாங்க. நானும் பண்ணேன், ஆனால் கொஞ்சமாக பண்ணேன், அதோட சேர்த்து அதிகமாக தியானம் பண்ணேன். ஸோ அதுதான் என்னுடைய ஒரு வாழ்க்கையில் ஒரு டிஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி ஸ்கூலில் நான் இருந்துட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து Meditation ஐ பற்றி சொல்கிறது, அண்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி, காலேஜ் மேனேஜ்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி அங்கே Meditation கிளாஸஸ்லாம் சொல்கிறது, நான் எங்கே டியூஷன் கிளாஸ் போயிட்டு இருந்தேனோ அங்கே Meditation சொல்லி கொடுக்குறது. ஏன்னா ஒரு மாணவியா இருக்கும்போது, ஒரு ஸ்டூடெண்ட் டைம்ல இருக்கும்போது Meditation பண்றதால எப்படிலாம் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் ஈஸியா இருக்கும், இன்னும் ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன்னா ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாது. அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு இந்த பிஎஸ்எஸ்எம்ல 60 வருஷம் 70 வருஷம் இருக்கிறவங்களும் புதுசா தியானத்துக்கு வந்தவங்க இருக்காங்க. ஆனா ரொம்ப சின்ன வயசுல தியானத்துக்கு வந்துட்டோம்னா வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். அதனால ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டூடெண்டா சொல்லும் போது நல்லா இருக்கும். அந்த ஒரு நோக்கத்தோட நான் Meditation வந்து மெயினா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்ல ஆரம்பிச்சேன். ஸோ அங்கேருந்து என்னுடைய தியான பிரச்சாரம் அப்படின்றது அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மாதிரி அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு என்னன்னா, இந்த 2012ஓட உலகமே அழிஞ்சிரும், அதுக்கப்புறம் எதுவுமே இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, சரி இப்ப எது கஷ்டப்பட்டு படிக்கிறது, படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம், எப்படியா இருந்தாலும் உலகம் அழிய தானே போகுது, நம்ம தியான பிரச்சாரம் பண்ணிட்டே இருந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போதான் கரெக்டா ஒரு தடவை பத்ரி மேடம் சென்னைக்கு வந்தப்போ பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நல்லா இருக்கு, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு நீ பாட்டு தியான பிரச்சாரம் பண்ணிட்டேன்னா நாளைக்கு நீ கிளாஸ் சொல்லும் போதாகட்டும் எதுவா இருந்தாலும் சரி, நீ ஏமா படிக்கல, தியானத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டியா? ஸோ இந்த மாதிரி Meditation பண்ணாங்கன்னா எங்க குழந்தைங்களும் இப்படி தானே ஆவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணும். ஸோ இது எல்லாமே எங்க போகும், பத்ரிஜிக்கு வரும். பத்ரிஜினால இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு பேர் வர்றது கரெக்டா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். கரெக்டு தான் இல்லையா? அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பழி அப்படின்றது ஒரு குருவுக்கு வரக்கூடாது. சரி ஓகே படிக்கிறேன், ஏதோ ஒரு டிகிரிக்காக படிக்கிறேன் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அது ஒரு மாசம் கழிச்சு பத்ரிஜி சென்னைக்கு வந்தப்போ பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இந்த மாதிரிலாம் ஆச்சு சார், நான் டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்துச்சு நிறைய வீட்டில், பத்ரி மேடம் வந்தப்போ இப்படி சொன்னாங்க, சரி நான் படிக்கிறேன், ஆனா இன்னைக்கு நான் படிக்கிற படிப்பு நாளைக்கு பிஎஸ்எஸ்எம்க்கு உதவுற மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் அதையே படிக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். பத்ரி சார் அப்படியே பார்த்துட்டு do something regarding computers அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ ஓகே, அடுத்து நம்ம வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டு ஏதாவது படித்தோம் அப்படின்னா நாளைக்கு ஏன்னா நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது அவருக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அண்ட் எதுவாக இருந்தாலுமே அந்த ஓப்பன்னஸோட கேட்குற ஒரு பிளாட்ஃபார்மை நம்ம எல்லாருக்குமே உருவாக்கி கொடுத்துருக்காரு பத்ரி சார். அண்ட் சென்னையில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அப்பப்போதான் புதுசாக தியான பிரச்சாரம் நடந்துட்டு இருந்துச்சு. கிளாஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பியூட்டிஃபுல் ஹோஸ்ட் ஜோதி மேடம் வீட்டில் மணிக்கணக்காக உட்காந்துட்டு பத்ரி சாரோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவருடைய பழைய எக்ஸ்பீரியன்சஸ்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த ஊர்ல எப்படிலாம் இன்ஸ்பயர் ஆகி பிரமிட்ஸ்லாம் வந்திருக்கு. அண்ட் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்காகட்டும், ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்கறதுக்காகட்டும், கைடன்ஸ்க்காகட்டும். அண்ட் அவங்க வீடு வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கும்.
ஸோ ஏறி இறங்கணும்னா லிஃப்ட் இல்லை, படிக்கட்டில் தான். என்னன்னா சார் அங்கேருந்து கிளம்பும் போது வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா படிக்கட்டு இறங்கும் போது 3 ஃப்ளோர்ஸ் இருக்குமா, அவர் கூட நின்றுட்டே வந்தோம்னா 3 ஃப்ளோர்ஸ் இறங்குற வரைக்கும் என்ன வேணாலும் பேசலாம், பக்கத்துல வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். So it was all beautiful memories. So அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது sir do something regarding computers அப்படின்னு சொன்னார். அண்ட் அதோட சேர்ந்து இன்ஜினியரிங் காலேஜில் MNM Jain அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஐடி, பிடெக் ஐடி முடித்தேன் நான். அண்ட் அதுவும் மெடிடேஷனால தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் என்னைக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணேன்னா பத்ரி சார்கிட்ட, அன்னைக்கு நான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்ட காலேஜில் தான் சீட்டும் கிடச்சிச்சு. And at one point of time நான் பின்னாடி யோசிச்சு பார்க்கும்போது அது ஜெயின் யூனிவர்சிட்டியில் எனக்கு கிடைச்சதால கம்ப்ளீட்டாகவே கேம்பஸ்குள்ள it was vegetarian food. And Jain canteen செப்பரேட்டாக இருக்கிறதா எனக்கு வித்தவுட் கார்லிக்கும் ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே அழகாக உருவாக்கி இருக்கு. அதை டேப் பண்ணேன், அவ்வளோதான். அதோடைய வேல்யூ எனக்கு இன்னும் நல்லா எப்போ புரிஞ்சிச்சுன்னா, வேற காலேஜ் இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸ்லாம் போகும்போது அவங்கெல்லாம் பார்க்கும்போது அந்த கேன்டீன்ல எப்போ நல்ல காலம் நம்ம இந்த நல்ல காலேஜ்ல படித்தோம். ஸோ அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு வைப்ரேஷனை நம்ம கண்டினியூ பண்றதுக்கு நம்மளுடைய Meditation ஒரு இன்டென்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா எப்படி நம்மளுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படின்றது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அண்ட் புரிஞ்சுக்கலாம்னே சொல்லலாம். நிஜமாவே are we meant for each other அப்படின்றது ஒரு கைடன்ஸ் மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பத்ரி சார் கிட்ட போனோம். அன்னைக்கு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ட்ரமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லலாம். சார் ரூம்ல உட்காந்துட்டு இருந்தாரு. பார்த்தோன்னே சந்து, நீ என்ன இங்க சென்னையில அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷனு. ஸோ இவர் என்னென்னவோ அந்த அப்டேட்ஸ்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தார் சாரு. சுனிதா மேடம், நானு, சந்து 3 பேர் தான் நாங்கள் ரூம்குள்ள இருந்தோம். என்ன பேசணும் எதுக்காக அப்படின்றது எங்க 3 பேருக்கும் தெரியும். எங்க அம்மா அப்பா இன்னும் வரணும் அப்போதைக்கு. அதுக்குள்ள சரி அப்படியே வந்தோமே பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது சடனா சாரு போய் தண்ணி கொண்டு வா அப்படின்னு. நான் வெளியே போய் ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணி தண்ணியை போட்டு உள்ள கொண்டு வரத்துக்குள்ள இவங்க 2 பேரும் பேசி முடிச்சுட்டாங்க. இவங்க பேசி முடிச்சிட்டாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது. நான் மறுபடியும் சும்மா நின்றுட்டு இருந்தேன். திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சார் தண்ணி குடிச்சிட்டு நியூஸ் பேப்பரை பக்கத்துல வச்சுட்டு, an enlightened master will not interfere in others' personal affairs. I am an enlightened master. Whatever is your decision, I will support you. இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கோங்க, நான் உங்களை சப்போர்ட் பண்றேன். ஒரு என்லைட்டன் மாஸ்டர் எப்பவுமே அடுத்தவங்களோட முடிவுல இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க. ஸோ நான் ஒரு என்லைட்டன் மாஸ்டர், அதனால நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன், நீங்க எதுவா இருந்தாலும் முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இவர் என்ன சொன்னார், எஸ் சொன்னாரா நோ சொன்னாரா, அது எதுவும் இல்லாம ஒரு எல்லோ சிக்னல் போட்ட மாதிரி கன்ஃபியூஷன். சரி ஓகே, எங்க அம்மா அப்பா வருவாங்க, அவங்க பேசிப்பாங்க. மறுபடியும் ரவுண்ட் 3 எங்க அம்மா அப்பா மறுபடியும் கேட்டாங்க. நாங்க கேட்டது அவங்களுக்கு தெரியாது. எவ்வளவு அற்புதமா விளையாடி இருக்காரு பாருங்க. அவங்க வந்து அவங்க கேட்டாங்க, எல்லாத்தையும் பேசினதுக்கு அப்புறம் sir ball is in your court அப்படின்னு எங்க அம்மா சொன்ன உடனே, it is not in my court madam, நான் ஆல்ரெடி பந்து வீசிட்டேன், அடுத்த பக்கம் உங்க பொண்ணுக்கு என்னென்னலாம் சொல்லணுமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் ஓகே, அவங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவுக்கும் புரியல. சரி the court is adjourned அப்படின்ற மாதிரி நம்ம 3 மாசம் கழிச்சு இதை பத்தி மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணலாம், அது வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு. 3 மாசம் கழிச்சு டிஸ்கஸ் பண்றது என்ன இருக்கு புரியல. சரி ஓகே அப்புறம் பார்க்கலாமே. எங்க இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ்லயும் எங்க அப்பாவுக்கு அவ்வளோ கிளாரிட்டி வந்துச்சு, எனக்கு அது புரியல. அது என்னப்பா ஒண்ணுமே புரியல. இப்போ எங்களுக்கு என்ன டென்ஷனா, எங்கன்னா ஓகே அப்பாவுக்கு மறுபடியும் எப்படி விவரமா சொல்றது, பாவம் அவருக்கு என்ன புரிஞ்சிச்சோ, நாங்களே இவ்வளோ கன்ஃபியூஷன், அவர் கண்டிப்பா கன்ஃபியூஷன்ல இருப்பாரு. நாங்க ரொம்ப கான்பிடென்ட்டா இருந்தோம். அவர் எவ்வளவு சிம்பிளா பத்தி தானே சார் தான் சொன்னாரு 3 மாசத்துக்கு அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு, இதுல என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு. அப்பா நீ கிளாரிட்டியா இருக்கல, ஓகே ஓகே ஃபைன், அது போதும், அங்கேயே பாதி ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு நினைச்சோம். நிஜமாவே அவர் ஏன் 3 மாசம் டைம் கொடுத்தாரு அப்படின்றது, it was a correct phase to spend with each other and understand each other. So அவர் ஓப்பனாகவே அந்த ஒரு ஃபாரமை இப்போ வந்து வீட்டில் தெரியாம ஃபோன் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மணிக்கணக்கா ஃபோன் வச்சுட்டு உட்கார்ந்தாலும் கேட்க மாட்டாங்க, எப்படி தெரிஞ்சு போச்சு வீட்டில், ஓகே ஃப்ரீடமா இருக்கலாம். அண்ட் எப்படி அவர் அதை ஒரு ஈஸி வே ஆக்குனாரு. அதே மாதிரி 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் வந்து பேசினப்போ, இதெல்லாம் ஜான்வரியில ஆச்சு, ஏப்ரல்ல 3 மந்த்ஸ் அப்புறம் பேசினப்போ ஓகே let's go ahead அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்போதான் இந்த பிரமிட் மேரேஜ் எங்கே வச்சுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு புத்த பௌர்ணமிலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அண்ட் இல்லை நான் தமிழ்நாடுல தான் வரேன், அங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சரி சரி இந்த மாதிரி அவங்க நினச்சாங்கன்னா உடனே சார் குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கல்ல என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம் புத்த பௌர்ணமி. எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்றது எங்கள் அஜெண்டாலேயே இல்லை. அண்ட் இன்னொன்று, எனக்கு அப்போ இன்ஜினியரிங் ஃபைனல் எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. 2 எக்ஸாம் நடுவில் வந்து புத்த பௌர்ணமியில் என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு ஓடி போயிட்டேன். அண்ட் அதோடைய ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃபும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அத்தனை பேர் 5000 பேர் முன்னாடி 3 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு பௌர்ணமி அன்னைக்கு காலையில அந்த ஒரு என்கேஜ்மெண்ட் ப்ராசஸ் நடந்தது. It was a very beautiful experience. And நிறைய பேருக்கு பிஎஸ்எஸ்எம்ல அதுதான் என் கல்யாணம் அப்படின்னு தெரியும்.
அண்ட் அதுக்கப்புறமா மேரேஜ் நடந்த ஃபேஸ் எல்லாமே அவர் சொன்னார். அண்ட் அதுவும் வந்து சரி 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் மேரேஜ் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. அண்ட் டிசம்பரில் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆச்சு. அங்கேருந்து 6 மந்த்ஸ் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்கா மேடம், நீங்கள் ஏதாவது திதி பார்த்து வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட கேட்டாங்க பத்ரி சார். எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார், நீங்கள் எந்த டேட் கொடுத்தாலும் ஓகே, சண்டேவாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸு வர்றதுக்கு நல்லா இருக்கும்னா ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் ஃபஸ்ட்டு சண்டே என்னைக்கு வருது பாருங்கன்னு சொல்லிட்டு கேலண்டரில் பார்த்தாங்க. டிசம்பர் 4ஆம் தேதி சொல்லிட்டு ஃபிக்ஸ் சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா 6 மாதம் இருக்குல்ல பாவம் நிதானமாக இருந்தாங்க. ஒரு 2-3 மாதம் கழிச்சு தேடுறாங்க தேடுறாங்க, கல்யாண சத்திரமே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அது முகூர்த்த நேரம், அதுலேயும் அந்த டிசம்பர் 4ஆம் தேதி ஸ்டார் முகூர்த்தமா எங்கேயுமே கல்யாண மண்டபம் கிடைக்கல. அது ரொம்ப ஒரு கேஷுவலாக நடந்த ஒரு டிஸ்கஷன். பட் என்னைக்கு எப்படி ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்றதா it's a miracle அப்படின்னு சொல்லலாம். ஸோ that's இவ்வளோ நேரம் ப்ரெசன்டேஷன் பார்த்தோம் இல்லையா, master of masters, so that is Patriji. And அழகாக கல்யாணம் நடந்து போச்சு. அண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் we both got shifted to Pyramid Valley. And Pyramid Valley வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு என்னென்னா, அவர் ஆல்ரெடி பத்ரிஜியோட இருக்கார். நான் பிடெக் ஐடி படித்ததால் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு நாங்கள் 2 பேரும் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மூடில் தான் இருந்தோம். கல்யாணத்துக்கு முன்னாடி எதுக்குன்னு தெரியல, பட் சந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் நீ வந்து இங்கே அடாப்ட் ஆயிக்கோ, அதுக்கப்புறமா நம்ம ஜாபை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இப்போவே அந்த ஒரு மைண்ட் செட்டு டென்ஷன்ஸோட எதுக்கு நீ வர, இங்கே வந்து ஃபர்ஸ்ட் எல்லாமே செட் ஆகட்டும் அப்படின்னு சரின்னு சொன்னேன். நாங்கள் டிசம்பரில் மூவ் ஆன் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக 3 மந்த்ஸ்னால் மார்ச்சில் அடுத்த டெசிஷன் என்னன்றது யோசிக்கணும். அண்ட் அதே டைமில் மார்ச்சில் பத்ரி சார், நீங்கள் 2 பேரும் ஏன் பிரமிட் வேலைக்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்டார். நான் வந்து அதான் நீங்கள் வந்தப்பெல்லாம் வந்துட்டுருக்கோம்ல சார், ஆ வருவோம் சார் அப்படின்னு நான். அண்ட் இதில் எனக்கு ஒரு பிலீஃப் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் பாருங்க. நாங்கள் நிறைய தடவை ஜோதி மேடம் வீட்டில் பார்த்துருக்கோம். அண்ட் எஸ்பெஷலி அவேர்னஸ், அந்த மைண்ட்ஃபுல் மூமெண்ட் இருக்கிறத பற்றி மேடமும் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாங்க. எனக்கு பத்ரி சாரோட பேசுறது பழகுறது எல்லாமே நல்லா இருக்கும், எக்ஸெப்ட் that kitchen area. ஏன்னா அங்கே நிறைய திட்டு வாங்குறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஸோ அது மட்டும் எனக்கு வேணவே வேணாம் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு. அது ஏன் தெரியல, உள்ள இருந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே சின்ன வயசுலேருந்தே வந்துருச்சு. ஒண்ணுமே இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், சுனிதா மேடமோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, ரொம்ப கத்திட்டு இருந்தாங்க ஒரு தடவை. எதுக்காக இவ்வளோ கத்துறாங்க, ஏதாவது கீழே விழுந்துருச்சோ, சாம்பார் கொதிக்கிறது கீழே விழுந்துருச்சுன்னு நினைச்சேன். பார்த்தா கொத்தமல்லியை யாராவது கட் பண்ணுவாங்களா, இலை இலையா போடணும்னு தெரியாதா அப்படின்னு. ஓ, இதுக்கெல்லாம் இவர் இப்படி கத்துவாரா?
ஸோ அந்த ஒரு கிச்சன் மட்டும் நான் எப்போவுமே அவரோட எனக்கு தேவையில்லப்பா, அங்கே தேவையில்ல திட்டு வாங்குறது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரமாகவே இருந்தேன். அண்ட் அன்னைக்கு பிரமிட் வேலையில் situation had come up, coffee போட்டு கொடுக்க சார் பத்ரி சார். சரின்னு சொல்லிட்டு. அண்ட் காஃபி அப்படின்னா நான் எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது. அட்லீஸ்ட் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணாலும் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியாது. சரி இதுவாக தான் ஓகே, பத்ரி சாருக்காக நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணும் அப்படின்ற ஃபீலிங்கே எடுத்து போய் கொடுத்துட்டேன். அவர் குடிச்சிட்டு 2 சிப்புக்கு அப்புறம் காஃபி நல்லா இருக்கு அப்படின்னாரு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ அந்த விஎஃப்எக்ஸ் போட்ட மாதிரி அப்படியே பறக்க ஆரம்பிச்சேன். திட்டலைனாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு வேற சொல்லிட்டாரே அப்படின்னு. அந்த ஒரு கிளவுட் 9 மூமெண்ட்ல கரெக்டா அடிச்சார் அவரு. என்னன்னா, நீங்க 2 பேர் ஏன் இங்க வரக்கூடாது, நீங்க வந்தப்பெல்லாம் வந்துட்டு தானே சார் இருக்கும் அப்படின்னா, அப்படி இல்லை, நான் வந்தப்பெல்லாம் நீ காஃபி கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும், நீ ஏன் இங்கேயே வந்துடக்கூடாது அப்படின்னாரு. அப்படியா சார், சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்த மாசம், அதாவது ஏப்ரல்ல அவர் மறுபடியும் பிரமிட் வேலி வரத்துக்குள்ள நாங்கள் இப்போ பெங்களூர் சிட்டில இருந்தோம். வீடெல்லாம் காலி பண்ணிட்டு உடனே ஷிஃப்ட் ஆயிட்டோம் பிரமிட் வேலிக்கு. It's a 6 months project அப்படின்னு சொன்னார் பத்ரி சார். 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் இன்னொரு புது ஒர்க்கு கொடுப்பேன் உங்களுக்கு, அது வரைக்கும் இங்கே பண்ணாங்க. ஸோ இப்போ ஐடிக்கெலாம் போனால் அப்படிதான் இருக்கும் இல்லையா, ஒரு ப்ராஜெக்ட், அதுக்கப்புறம் அடுத்த ப்ராஜெக்ட், பெஞ்சு நிறைய இருக்கும். ஸோ இதுலேயும் இது ஒரு புதுசாக தெரிஞ்சது எனக்கு. சரின்னு சொல்லிட்டு 6 மந்த்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு மூவ் ஆனோம். அண்ட் அங்கேருந்து எங்களோட லைஃபே கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அண்ட் ஒரு ஒரு வாரமும் பத்ரிஜியோட ஃபோனில் பேசுறது, it's a beautiful memory. ஏன்னா சென்னையில் இருக்கும்போது 3 மாதம் இல்லை 4 மாதத்துக்கு ஒரு தடவை தான் பத்ரிஜியை பார்க்க முடியும். ஒருவேளை அவர் 3 மாசத்துல வரல அப்படின்னாலும் எல்லாருமே சேர்ந்து ஒரு காரை போட்டு நெல்லூர், சூலூர்பேட்டை பக்கத்துல எங்கேயாவது வந்தா ஓடி போயிடுறது. அப்படி இருந்தது. பிரமிட் வேலையில every month we used to spend 3 days together. ஒருவேளை ஒரு 45 டேஸ் எப்பயாவது வரலன்னா ஏதோ ஒரு ஊருக்கு போயிடுறது. மேக்ஸிமம் செகண்ட் மந்த்துக்கு எப்படியோ வந்துருவார் அவர். அண்ட் அந்த ஒரு தருணத்துலையும் வீக்லி ஒன்ஸ் கால் பண்ணுவார். What are the updates, கியா ஹோரே, என்ன நடக்குது பிரமிட் வேலையில அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய பேசுறதுக்கோ அவரோட பழகுறதுக்கோ நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் என்னன்னா சொல்றதுக்கு பேசுறதுக்கு மெட்டீரியல் இருக்கணும், ஒரு ஸ்டஃப் இருக்கணும். அதனாலேயே எனக்கு நிறைய ஒர்க் பண்ணணும்னு தோணுச்சு. நான் நிறைய ஒர்க் பண்ணனாதான் என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு அப்டேட்ஸ் இருக்கும். அப்படி எனக்கு இந்த சேவா அப்படின்றது மேல ஈடுபாடு இன்னும் அதிகமாச்சுன்னு சொல்லலாம். அண்ட் எவ்ரி வீக் our phone பண்றது, அந்த அப்டேட்ஸ்லாம் சொல்றது எல்லாம் நடந்துட்டே இருக்கும்போது சடனாக ஒரு தடவை யூஎஸ்ல இருந்தார் அப்போ பத்ரி சார் ஃபோன் பண்ணி, 3 மாதம் ஆச்சு நீங்கள் வந்து, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நீங்கள் வந்ததுக்கப்புறம், நீங்கள் ஏன் இங்கேயே இருந்து வரக்கூடாது அப்படின்னு கேட்டார். சரி சார், ஓகே. ஸோ 6 months அப்படின்னு நினச்ச ஒரு ப்ராஜெக்ட் 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் this is your purpose of life, நீங்கள் 2 பேரும் இங்கே இருந்துருங்க, இங்கேருந்து எல்லாமே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். சரி சார் சொல்லிட்டு அங்கேருந்து it's total shift. ஏன்னா நான் எங்களுக்கு அப்போவே பிரமிட் வேலைக்கு ஒரு 6 months வரணும்னு சொன்னப்போவே ஏன் மெடிடேட்டர்ஸே நிறைய பேர் கேட்டாங்க, அது என்னம்மா அப்படி வந்துடுவீங்களா, இப்போதானே கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆகி 3 மாசத்துக்கு நீங்கள் ஆசிரமத்துக்கு போயிடுவீங்களா, சன்னியாசி ஆயிடுவீங்களா, இந்த சின்ன வயசுல எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல எப்படி இருக்க போறீங்க? ஏப்பா எங்க 2 பேருக்கு இல்லாத கவலை உங்களுக்கு ஏன் இவ்வளோ இருக்குன்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு மாஸ்டர் வாயை விட்டு ஒன்று சொன்னாருன்னா என்னுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் எனக்கு புரியாம இருக்கலாம், ஆனா அவருக்கு தெரியுது இல்லையா? ஸோ அவர் சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு முன்னாடி போனோம்னா அதுக்கப்புறம் டார்ச் லைட் என்ன ஃப்ளாஷ் லைட்டே போடுவாங்க. பட் அந்த ஒரு நம்பிக்கையோட ஒரு அடியை முன்னாடி வைக்கணும். ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரென்த் எல்லாமே எனக்கு because of Chandu I could gain that அப்படின்னு சொல்லலாம். So thank you.